மூணு பசங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். உங்களுக்கு? அண்ணன் நானும் அடிக்க மாட்டேன், அவர் என்னையும் அடிக்க மாட்டார். என்னையும் அடிச்சதே கிடையாது. கல்யாணம் ஆனதுல இருந்து என்ன அடிச்சதே கிடையாது. நானும் அடிச்சதில்ல, அவரும் அடிச்சதில்ல. அவரும் என்ன அடிக்க மாட்டாரு, நானும் அவர் அடிக்க மாட்டேன். காந்த கண்ணழகி லுக்கு விட முத்து கண்ணழகி மொத்தம் ஒண்ணு தாடி. பாப்பா, இந்த நாய் கொஞ்சம் சாப்பாடு வச்சா என்ன பாப்பா? நாய் கொஞ்சம் சாப்பாடு வச்சா என்ன? சாம்பார் சாப்பிடுமா என்னன்னு தெரியல. அது அப்படியே குழம்பு ஊத்தி கொஞ்சம் அப்படியே கிண்டி கொண்டு வந்து அப்படியே வச்சிரு. உடையாத வளையலை ஒரு கையில வச்சுக்கோ. சரிப்பா, நாளைக்கு நிறைய வாங்கி போட்டுட்டு லைவ்ல வாங்க. நாளைக்கா பார்க்கலாம். மனசே சரியில்லைப்பா, எங்க வளையல் போடுறது. மனசு நிம்மதி சந்தோஷம் இல்லாத இப்படி வந்துட்டு. இது எங்க வீட்டுல பூத்த பூ, செடியில பூத்த பூ. சரியா மொக்கு வச்சிருக்கு. நாளைக்கு அதுல ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு இருக்கேன். பூச்செடி செம்ம மொக்கு வச்சிருக்கு. நம்ம வீட்டுல பூத்த பூ தான். ஹாய் சொல்லக்கா. ஹாய்ப்பா. வியூஸே போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. லைவ் போடவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி போகுது? மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் இப்படி பாக்குறாங்க. என்னாச்சு? ஏன் லைவ் இப்படி டம்மி ஆயிட்டு என்னன்னு தெரியல எனக்கு. இதே மனசு சரியில்லை, கஷ்டமா இருக்கு. அன்னக்கிளி ஒரு தானம் அதுதான நெஞ்சுக்கு ஒரு வஞ்சி கொடி நீதானம்மா கட்டி தருவாய் என் தங்க. கேமரா மாத்திக்கிறேன் வா.
எங்க?
வாங்க வெளில இருக்கும், வெளில படுத்திருக்கான்னு போய் பாரு. ஐயோயோ அப்பா போன் அடிக்குது, போன் அடிக்குது. இந்த சைடு பாரு, இந்த சைடு பாரு, இங்க போஸ்ட் மரத்துக்கிட்ட பாரு. யாரு? ஐயோ ஐயோ, இவ்வளவு சாப்பாடு சாப்பிடுமா அது?
நாய் நாய்க்கு சாப்பாடு கிண்டி எடுத்து வந்திருக்கு பாருங்களா. அது பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு என்னத்த போட்டு நாய்க்கு சாப்பாடு. டாமி டாமியா. மனசு வெகு நாளே அப்படித்தான் இருக்கும், நிம்மதி இல்லாம. இது ஆமா. இங்க வேற அப்பா வேற போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னது இது? பாப்பா தயவு செய்து பாடா, இது எங்களுக்கு பயமா இருக்கு. பேய் தான் பாடுது, எங்களை பயமா. ஆ இங்க இட்டுட்டு வா, வாசல் கூட்டு வந்து போடு. இந்த சிமெண்ட் தரையில கொட்டுதா, மண்ணுல கொட்டா திங்காது. புரியல.